திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தில்லை சிற்றம்பலம் மேயாய் போற்றி, திருப்பருப்பதம் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த முதலாம் திருமுறை. இன்றைய தேவார திருத்தலம் திருப்பருப்பதம். சுடுமணி உமிழ் நாகம் சூழ்தர அரைக்கசைத்தான் இடுமணி எழில் ஆனை ஏரலன் எருது ஏறி. சுடுமணி உமிழ் நாகம் சூழ்தர அரைக்கசைத்தான் இடுமணி எழில் ஆனை ஏரலன் எருது ஏறி. விடமணி மிடறு உடையான் மேவிய நெடுங்கோட்டு படுமணி விடச்சுடரார் பருப்பதம் பரவுதுமே. விடமணி மிடறு உடையான் மேவிய நெடுங்கோட்டு படுமணி விடுசுடரார் பருப்பதம் பரவுதுமே. வெண் செந்நெல் விளைகழனி விளவு ஒளி கழுமலத்தான் பண்செல பல பாடல் இசைமுரல் பருப்பதத்தை. வெண் செந்நெல் விளைகழனி விளவு ஒளி கழுமலத்தான் பண்செல பல பாடல் இசைமுரல் பருப்பதத்தை. நன்சொலினால் பரவும் ஞான சம்பந்தன் நல்ல ஒண்சொலின் இவை மாலை உரு என தவம் ஆமே. நன்சொலினால் பரவும் ஞான சம்பந்தன் நல்ல ஒண்சொலின் இவை மாலை உரு என தவம் ஆமே, உரு என தவம் ஆமே. சுவாமி பருப்பதேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. தேவி பருப்பத மங்கையம்மை திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.